Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா ஜெனியோட வீட்டுக்கு போகிறாங்க. ஜெனியோட வீட்டுக்கு போனதும் அங்கே மரியம் வந்து அந்த கா டோரில் வழியாகவே ஓட்டில் பா ஓட்ட வழியாக பார்த்துடுறாங்க. அங்கே இருக்கிறத பார்த்ததும் ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ காலிங் பெல் அடித்தாலும் டோரை ஓப்பன் பண்ணாமையே இருக்காங்க. உடனே நீங்கள் எவ்வளோ நேரம் ஓப்பன் பண்ணாமல் இருந்தாலும் அவ்வளோ நேரமும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமாக பாக்கியா இருந்ததும் உடனே மரியம் வந்து உங்களுக்கு இப்போ என்னதாங்க பிரச்சனை, நிம்மதியாக ஜெனி இருக்க விட மாட்டீங்களா? அவள் நிம்மதியாக ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சா கூட அதை கெடுக்கிறதுக்காகவே நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு என்ன வேணுன்றாங்க. ஏன் மருமக ஜெனியை பார்க்கணுன்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தாங்க, அதுக்கப்புறம் மருமகன்ற உரிமையில கூட நீங்கள் வர முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக வந்து மரியம் சொன்னதும் இப்போ வரைக்கும் அவள் என் மருமகளாக தான் இருக்கா, இன்னும் செழியனுக்கும் ஜெனிக்கும் டைவர்ஸ் ஆகலைல்ல, எப்போனாலும் என்னுடைய பேத்தியையும் நான் பார்க்க வருவேன், என்னுடைய மருமகளையும் பார்க்க வருவேன், அது எங்களோட இஷ்டம்னு சொல்லிட்டு பாக்கியா மரியம்க்கு சரியான பதிலடி கொடுத்து ஜெனியை மீட் பண்ண போறாங்க. ஜெனி கிட்ட பாக்கியா சொன்னா அதுக்கு ஜெனி ஒத்துப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.